தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மலேசியாவில் ஆட்சியை பிடிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மலேசியாவில் ஆட்சியை பிடிக்கிறார். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதை மாதிரி ஆயிடுச்சு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சாப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா மூன்று மாநிலத்தில் அவர் கூட்டணி அமைச்சரவை அமைக்க போறதா சொல்லப்படுது. அதாவது புதுச்சேரியில காங்கிரஸ் தலைமையிலான அமைச்சரவையில் தமிழக வெற்றி கழகம் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. கேரளால காங்கிரஸ் தலைமையிலான அமைச்சரவையில் தமிழக வெற்றி கழகம் அமைச்சர் பதவி வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலையும் ஆட்சியை பிடிச்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூழ்நிலையில மலேசியாவிலையும் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிக்க போறதா சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, மலேசியால ஜனநாயகன் படத்தோட ஆடியோ ஆடியோ லான்ச் அங்க நடைபெற்றது. கூட்டம் சரியான கூட்டம், போக்குவரத்து இடையூறு, நெரிசல், இதெல்லாம் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு மலேசியாவில் நல்ல வரவேற்பு, நல்ல கிராக்கி இருப்பதாக கூறப்படுது. தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர்கள் சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகத்தை மலேசியால அதன் கிளை ஆரம்பிச்சோம்னா அடுத்து மலேசியால நடைபெற உள்ள பாராளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சியை பிடிச்சிரும், அந்த அளவுக்கு மலேசியாலையும் தமிழக வெற்றி கழகத்துக்கு செல்வாக்கு இருக்குது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த தலைவர்கள் விஜய்க்கு ஆலோசனை சொல்லியிருக்காங்களாம். தமிழ்நாட்டிலேயே அந்த கட்சி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. தேர்தல் நடந்து ஓட்டு போட்டா தான் தெரியும். ரசிகர்கள் ரசிகர்களா இருக்காங்களா, ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுறாங்களா, தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது தூர வீசுறாங்களா, நடிப்பை மட்டும் ஏற்றுக்கொள்கிறார்களா அல்லது அவரை ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்களா, இல்ல முதலமைச்சர் பதவியில் அமர்த்த போறாங்களா, எதிர்கட்சி அந்தஸ்து தர போறாங்களா, இல்ல டெபாசிட் இழக்க செய்ய போறாங்களா அப்படிங்கிறதே தெரியல. அதுக்குள்ள இப்ப மலேசியால கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அவருக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல.